பாகிஸ்தான், இலங்கை மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான முத்தரப்பு டுவெண்டி டுவெண்டி தொடரில் இறுதிப் போட்டி இன்று நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராவல்பிண்டியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இலங்கை முதலில் விளையாடியது. முதலில் விளையாடிய இலங்கை அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்களில் நூற்றி பதினாறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. அந்த அணியின் தொடக்க ஆட்டக்காரரான கமில் மிசாராவை தவிர மற்ற வீரர்கள் அனைவரும் ஒற்றை இலக்க ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினர். சிறப்பாக விளையாடிய அவர் நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். நூற்றி பதினைந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்கினை நோக்கி களம் இறங்கிய பாகிஸ்தான் அணி அந்த அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான ஃபர்ஹான் மற்றும் சைம் அயூப் களம் கண்டனர். ஃபர்ஹான் இருபத்தி மூன்று ரன்னும் சைம் அயூப் முப்பத்தாறு ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். பின்னர் வந்த கேப்டன் சல்மான் அலி ஆகா பதினேழு ரன்களில் வெளியேறினார். அடுத்து இறங்கிய பாபர் அசாம் அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார். அவர் முப்பத்தி நாலு பந்தில் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். இறுதியில் பாகிஸ்தான் பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் மட்டுமே இழந்து வெற்றியை எட்டியது. இதன் மூலம் டுவெண்டி டுவெண்டி தொடர்
சாம்பியன் பட்டம் ஆனது பாகிஸ்தான் அணி.